அன்பாந்த தங்கவயல் பெருமக்களே என் ரத்தத்தின் ரத்தமான உடன் பிறப்புகளே தாய்மார்களே வியாபாரிகளே பொதுமக்களே இப்ப நான் இங்க வந்து பேசுகிறதுக்கு வந்திருக்கிறது என் பேர் வந்து ராஜா சிங்கின்னு யார் கேஜிஎஃப்கே நல்லது செய்கிறாங்களோ அவங்கள பத்தி வாழ்த்துவேன் வணங்குவேன் அதனால நான் இப்போது உங்களிடம் வந்து சிறிது நேரம் என்று வந்திருக்கிறேன் பேசுகின்றேன் தங்க வயலில் வந்து பெரும் தலைவருங்கெல்லாம் இருந்தாங்கோ எல்லா தலைவரும் இருக்கும்போது ஊரும் நல்லா இருந்துச்சு தலைவருங்களும் நல்லா இருந்தாங்கோ எல்லா தலைவரும் அவங்க அவங்கெல்லாம் போன பிறகு இந்த ஊருடைய நிலைமை எந்தெந்த மாறி மாறிப்போச்சு இன்னைக்கு வந்து ஊர் நல்லா இருக்குதுன்னு சொன்னால் அதுக்கு காரணம் உள்ளவங்க வந்து எம்எல்ஏ அதனால அவங்கள நான் பாராட்டுறது அதே போல் வந்து இப்போ முன்சிபாலிட்டி இச்சுட்டு அஞ்சு கோடிக்கு முன்சிபாலிட்டி கட்டுறாங்கோ இந்த ஸ்டேடியம் கட்டினாங்கோ பி பஸ் ஸ்டாண்டு வந்து சந்தை கேட்டா பண்ணுறாங்க இது போலலாம் ஐடியா வச்சுருக்கிறவங்கள வந்து சும்மா யார் யாரோ ஏதோ வந்து இங்கே யார் என்ன கே அவரு டிகேவா எம்கே அவர் இந்த ஊருக்கு என்ன இருப்பாரு அது சொல்லு என்ன செய்தீங்க இப்போ ஒரு அம்மா இருக்கிறாங்க ஒரு குடும்பத்துலனு சொன்னா அவங்க தாளாட்டி ஊட்டி சோறு ஊட்டி பிள்ளைய வளர்த்து அவனை பெரியவனை ஆக்கி துணி போட்டு அவனை தூக்கி போய் ஸ்கூல்ல விட்டு படிக்க வச்சு அவனை பெரியார்கறது தான் அம்மா அவங்கள விட்டா யாரும் கிடையாது எல்லாம் சும்மா அதே மாதிரி தான் வந்து இந்த ஊர்ல வந்து இந்த ஊருக்கு வந்து மினி விதான் சோதா ஆர்டிஓ ஆபீஸ் முனிசிபால் ஆபீஸ் ஹாஸ்பிட்டலு இது போல கட்டி உருவாகணுங்க அம்மா இப்ப பேசுறவன்லாம் சும்மா யார் நீங்க எங்க வந்திருப்பீங்க என்ன வந்திருப்பீங்க வேற யாருன்னா வந்துட்டா மட்டும் வெளியூர் காரம் வந்துட்டான் வெளியூர் இங்கே வராத அப்படி இப்படின்னா இப்ப இப்போ எல்லாம் ஏன்னா உள்ளூரில் பிறந்தவங்களா என் பேர் தெரியுமா உங்களுக்கு ஆனால் ரூபா அம்மாவை எடுத்துக்கோ நல்லது செய்கிறாங்கோ நல்லது செய்யறவங்க ஒரு லேடிஸை வந்து இவ்வளோ பேசக்கூடாது இப்போ முன்சிபாலிட்டியில வந்து ஏதோ முனிசிபாலிட்டிக்கு வந்த பண்டெல்லாம் வந்து அம்மா கையாண்டுட்டாங்கோ கமிஷன் வாங்கிட்டாங்கோ இது போல எல்லாத்திலயும் வந்து அவங்க வந்து ஊழல் பண்ணின்னு இருக்கிறாங்க எல்லாம் சொல்றீங்க உன்னிட என்ன பொறுப்பு இருக்குது மீட்டிங் போட்டு சொல்லு அவங்க வந்து இது கமிஷன் வாங்கி தான் சாப்பிடணும் ஒன்றும் அவசியம் இல்ல முனிசிபாலிட்டியில வந்து ரேட் ஏற்றணும் அது வந்து அவங்க கையில இல்ல அதெல்லாம் முனிசிபால் மினிஸ்டர் கையிலே கவர்மெண்ட் இருக்குது முனிசிபால் பண்டெல்லாம் வந்து இவங்க சாப்பிடுறாங்கன்னு சொல்றே என்ன இது இருக்குது உங்கள்கிட்ட ஆதாரம் சொல்லு ஒரு பெண்மணியை பிடிச்சுன்னு ஏதோ நல்லது செய்ய வந்தவங்க கூட செய்யாத மாதிரி பண்றீங்களே இந்த காசை வாங்கி இந்த ஊழல் பண்ணி தான் அவங்க சாப்பிடணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை அதனால நம்ம ஊருக்கு நல்லது செய்யறோங்க யாரா இருந்தாலும் சரி இப்போ சொல்லின்னு சுற்றுராங்க பாரு எம்பி உள்பட அவங்களுக்கெல்லாம் கூட சொல்ல நீங்க கூட வந்து நல்லது செய்யுங்க உன்னை பாராட்டுற இதுக்கு முன்னா முன்சாமி ஐயா இருந்தாரு எம்பி அவர் இருக்கும் போது டெல்லி வந்து அவங்க கவர்மெண்ட் கர்நாடகா வந்து எடூரப்பா பொம்மை கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டு இந்த அஞ்சு வருஷத்தில் அவர் என்ன செய்திக்கிறார் அது சொல்லு என்ன பண்ணிருக்கிறாரு அதை சொல்லு உன்னால முடியுமா அது சொல்றதுக்கு எம்பி நான் ஆயிட்டாக்கா மட்டும் எம்பி வந்து இங்க செய்த போறது இல்ல இப்ப அவர் ஆட்சியில் இருக்கிறவரே செய்ய முடியல இப்ப வந்தவரு மட்டும் கேஜி வந்து சைனாட வாடிடுவாரா இல்ல மார்க்கெட்டை திருப்பிடுவாரா இல்ல கேஜி அப்பந்த குப்பத்துல சேர்த்துருவாரா யாராலேயும் முடியாது அந்த எம்எல்ஏ மனுஷு வச்சா இந்த ஊர் நல்லா இருக்கும் நாங்களும் நல்லா இருப்போம் எம்எல்ஏ வந்து எங்களுக்கு கட்சிட்டு வந்து ஒரு பொக்கிஷம் அந்த அம்மா வந்து சிங்கம் புலின்னு வாழ்த்துவாங்க எல்லாம் அவங்க சிங்கமும் கிடையாது புலியும் கிடையாது தெய்வம் கடவுள் சாமி அவங்க எங்களுக்கு கட்சி இந்த ஊருக்கு பொக்கிசம் அந்த அம்மா ஜெயிச்ச பிறகுதான் ரெண்டாயிரத்தை கொண்டு வந்த ஒரு அம்மானி ஆயிரத்தில் ஒருத்தி அம்மானின்னு ஒரு பாட்டுக்கு இது அது இல்ல ரெண்டாயிரத்தை கொண்டு வந்த ஒருத்தி அம்மானி உலகம் அறிஞடாத பிறவி அம்மா நீ எம்எல்ஏ பார்வையிலே குமதி அம்மா படக்கட்டியிலே குழந்தை அம்மா ரெண்டாயிரத்தை பெற்று தந்த ரூபா அம்மா நீ இப்போ அத்தை நிக்கிறான்னு சொல்லுக்கிறாங்க இவரு எம்பி வந்து கொடுத்துருவாரா ஒருத்தர் மேல பயிர் சொல்லாத அவங்க என்ன செய்றாங்க அது விட தாசி செய்ய உன்ன நான் பாராட்டுற வணங்குகிறேன் அந்த அம்மா வந்த பிறகு தான் இந்த ஊர் நல்லா இருக்குது இந்த ஊர்ல அப்ப ரவுடிசை இல்லை யாரையும் நீங்க கஞ்சா வியாபாரம் இல்லை யாருக்கும் வந்து அந்த மாதிரி ரெக்கமெண்டேஷன் இல்ல யாருக்கும் போன் இல்ல ஊர் அமைதியா இருக்குது அதுதான் எங்களுக்கு தேவை அன்னைக்கு ஒரு காலத்துல காஞ்சியை கேட்டாங்க சுகநிலம் எப்போ கிடைக்கும் நம்மளுக்கு இரவில எந்த பெண்ணு போய் வீட்டுல சேருதோ அன்னைக்கு தானா நம்மளுக்கு சுகநிலம் நாரு இன்னைக்கு பன்னெண்டு மணி ட்ரெயின் இன்னைக்கு ரோட்ல நடந்து வந்து லேடிஸுங்க ஏன்னா ஊர் வெளிச்சம் நல்லா இருக்குது இருட்டினில் வாழும் இதயங்களே கொஞ்சம் வெளிச்சத்தில் வாருங்கள் நல்லவர் உலகம் எப்படி இருக்கும் என்பதை பாருங்கள் எத்தனை காலம் மனிதன் வாழ்ந்தான் என்பது கேள்வி இல்லை அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதை உணர்ந்தால் வாழ்க்கையில் தோல்வி இல்லை அறிஞருங்க எழுதிருந்து கலைஞருங்க எழுதிருந்து முதல்வருங்க பாண்டது இதெல்லாம் வச்சு உங்ககிட்ட பேசுறேன் இது இளமை முழுமை பெருமை சிறமை வாய்மை எத்தனையுமே இந்த நான் பேசுறது திருந்தாத ஜென்மங்க வந்து அந்த பெருமை நீ கூட மேடை போட்டு திட்டு யாரும் வானான்றாங்க அந்த காசு ஊழல் இன்றி அது தப்பு வாட்டி அந்த பெண்மணியை பத்தி எதுவும் பேசாதீங்க பேசுனாக்கா வந்து நான் வேற மாதிரி பண்ணி கொடுப்பேன் நான் ஒன்னும் அந்த அம்மாவுடைய விஸ்வாசி ரூப் அம்மாவுக்கு உயிர் கொடுனா கூட கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறவன் நான் விஸ்வாசி எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்து இருக்கும் ரூபா அன்னை மனைமே என் கோயில் அவளோ என்று என் தெய்வம் அதனால அம்மாவை வந்து திருப்பி பேசுறதுக்கு உங்களால் யார்கிட்ட யோகித்து இல்லை அந்த யோகித்தை நிக்க வச்சுக்கோங்க அவங்க செய்தது புரிப்பிச்சா மேடையில் பேசு ஒரு பேப்பர்ல கொடுத்துட்டு ஒல்ஜின் சித்தி நிக்கிறீங்க அது கூட பென்சிங்க அட்டாசுக முடியாது அப்பா முனி அப்பா அது கூட அரசியல் எல்லாம் பொழிக்க வந்தவன் பேசுற அந்த அம்மா அரசியலில் பிறந்து வந்த பொம்பளை அது அரசியலில் பிறந்து வந்தவங்க நீங்கள் பொழிக்க வந்தவங்க பேசுனா அவங்க பிறந்து உங்களை விட மாட்டாங்கோ அதனால தாயே சிறந்த கோயிலும் இல்லை தந்தை மிக்க மந்திரம் இல்லை என்று கூறி இப்போது உங்ககிட்ட இந்த விடை பெறுவது ராஜா சிங் அவர்கள் அம்மா இங்கே பிறகு கேஜப்பில் ஒரு கிங்கு அம்மா ஊது நாங்கள் எதிரிங்களுக்கெல்லாம் சங்கு எப்பவுமே அவங்க கூட இருப்பார் இந்த ராஜா சிங் என்று முடித்துக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்